ஹாய் நண்பர்களே, வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்று ஒரு சின்ன ஒரு இதை சொல்கிறேன். ஒரு ஏழை குடும்பம். கணவன் வந்து மரம் ஏறி வேலை, பொண்டாட்டிக்கு வேலை இல்லை. 8 பொம்பளை பிள்ளைங்க. அந்த 8 பொம்பளை பிள்ளைகளும் இந்த ஆள் மரம் ஏறி பனை ஏறி அக்கானி எடுத்து இது பண்ணி இதான் அந்த குடும்பத்தையே வாழ வைக்கியது. அப்போ அந்த ஆள் எனக்கு ஒரு ஆம்பளை குழந்தை பிறந்துன்னா எனக்கு கொஞ்சம் பக்கபலமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டார். கடவுள்கிட்ட வேண்டாத தெய்வங்கள் இல்லை, எல்லா தெய்வத்திட்டையும் டெய்லி கண்ணீர் விட்டு அழுது கடவுள்கிட்ட கேட்டுருப்பார். அந்த பொண்ணும் அப்படி தான், பொம்பளையும். இப்போ பிள்ளைங்களுக்கு எல்லாம், பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் வருத்தம், அப்பா ஏன் நம்மளை வெறுக்கிறாரு, நம்ம எல்லோரும் பொம்பளை பிள்ளைனால தானே நம்ம மேலே ஒரு வெறுப்பு அப்படின்னு. அவங்க அப்பா வெறுப்பு கிடையாது, இந்த பிள்ளைகளை நான் எப்படி கரை சேர்க்க போகிறேன் இன்னும் ஒரு வருத்தம். அதனால அந்த வெறுப்பை கொண்டு பிள்ளைகளுக்கு மேலே கொஞ்சம் கோவப்படுவார். அப்படி இந்த பிள்ளைகளும் வேண்டாத தெய்வம் இல்லை, எனக்கு எப்படியாவது ஒரு தம்பி பிறக்கணும் பிறக்கணும்னு சொல்லிட்டு வேண்டாத தெய்வம் இல்லை. அப்போ ஒன்பதாவது குழந்தைக்கு 9 8 மாதம் முடிஞ்சு 9ஆவது மாதம் அந்த பிள்ளை பொம்பளை கர்ப்பமாக இருக்காங்க. அப்போ என்னையாவது ஒரு ஆண் குழந்தை பிறக்காதான்னு அந்த ஆள் வேண்டாத தெய்வம் இல்லை, எல்லா தெய்வத்தையும் கண்ணீரோடு வேண்டிட்டு அன்னைக்கு மரம் ஏறதுக்கு பனை ஏறதுக்கு போயாச்சு. பனையில் ஏறி இருந்துட்டு அக்கானியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த பொம்பளைக்கு பிரசவ வலி வந்து குழந்தை பிறந்துட்டு. அப்போ குழந்தை பிறந்தால அதுவும் 9வதும் பெண் குழந்தை. அப்போ அந்த இளைய பிள்ளை ஓடி வந்து அப்பா அப்பா அம்மாவுக்கு குழந்தை பிறந்து அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ அந்த தகப்பனார் மேலே இருந்து என்ன பிள்ளை அப்படின்னு, அது இந்த ட்ரிப்பும் பொம்பளை பிள்ளை தான் அப்பான்னு சொல்லிட்டு இந்த பிள்ளையும் அழுத போல் அப்படி இருந்தது. மேலே இருந்த ஆள் மனம் உடஞ்சி அப்படியே இருக்கார். 9வது பிள்ளையும் பெண் குழந்தையா, நான் எப்படி வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னையே மறந்து அப்படியே இருந்து உத்து பார்த்துட்டு இருந்தார். கீழே ஒரு கரு நாகம் பாம்பு அப்படியே போகுது. போய் அந்த வரப்பு சைடில் ஒரு பொந்து இருந்து அந்த பொந்து உள்ளே நூந்துட்டு இதை அப்படியே பார்த்தாரு. ஒன்றை பார்த்தோன்னே இவர் மனசுள்ள நினைக்க, இனி நம்ம உயிரோடு இருந்து பிரயோஜனம் இல்லை, செத்துருவோம், இனி இந்த பிள்ளைகளெல்லாம் என்னக்கா உள்ள அதுக்குள்ள சக்தி இல்லை, தெய்வங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் கேட்டாங்க, தெய்வங்களெல்லாம் என்னை கைவிட்டுட்டு நான் உயிரை விட போகிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு பனையிலேருந்து இறங்கி வந்து அந்த பாம்பு போன பொந்து உள்ள பாம்பு கொத்தி செத்துருவோம்னு சொல்லிட்டு கையை உள்ளே போட்டுட்டார். அந்த பாம்பு என்ன செய்யுது, அங்கே இருந்து ஒரு அது மாணிக்க முத்தை கக்கி கையில் கொடுத்து, இவர் என்னடா பாம்பு கொத்தையிலன்னு கையை வெளியே எடுக்காரு, கையில் வைர கற்கள் மாணிக்க முத்து.
பல கோடிக்கு போகக்கூடிய அந்த முத்து. பிறகு பார்த்தா அவர் பார்த்தது ஒரு வேளை சாப்பாடு பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியலை, ஒரு கொஞ்சம் வசதியாக ஒன்று. ஆனால் கடவுள் அவர் கொடுத்தது 9 பிள்ளைகளையும் நல்ல லெவலுக்கு ஆக்கி, இவரும் நல்ல பல தலைமுறைகளுக்கு வசதியை கடவுள் கொடுத்தாரு. அந்த மாணிக்க மீனும் அவர் எவ்வளோ அதே போல் தான் நம்மளுடைய வாழ்க்கையும். தோர்ந்து போகாதுங்க. கடவுள் நம்மளை கைவிட மாட்டார். சோதனை மேலே சோதனை வரும், அசந்து விடாதுங்க. நமக்கும் ஒரு வாழ்வு வரும். இந்த மாணிக்க முத்தை போல் கடவுள் நமக்கும் ஒரு முத்தை தருவார். படர்ந்த திராட்சை கொடியை போல் நம்மளையும் ஆக்குவார். சரியா? பாய். ஒரு லைக் படுங்க.